அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு விழப்போகிற கண் திருஷ்டியின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த கண் திருஷ்டி அவங்களை என்னென்ன விஷயங்களில் பாடாப்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றியும், சுபகிரகங்களினுடைய அனுகூலத்தால் என்னென்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோஸ் கப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. இந்த நேரத்தில் கண் திருஷ்டியின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா படாத பாடுபட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்படலை அப்படின்னா அடுத்தடுத்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிலும் பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பணவரவு உங்களுக்கு இருக்கும், ஆனால் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுல தாமதங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த கண் திருஷ்டி அப்படின்றது வந்து எதற்காக வருகிறது? உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் பலரிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது பொறாமையின் காரணமாக அவங்க நமக்கு இந்த மாதிரி நடக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுடைய மனதில் இயற்கையாகவே எழுகிறது அப்படின்னா அதன் காரணமாக அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கண் திருஷ்டி விழும். இதன் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை தடை செய்வதோடு மட்டும் இல்லாமல் அடுக்கடுக்கான பிரச்சனைகளையும் அது கொண்டு வரும். இதில் இருந்து நீங்கள் வெளிவர வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு செயல்படுவதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து பச்சை நிற கண் திருஷ்டி தாயத்தை அணிவது ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. வியாபாரத்தில் பெரிய நஷ்டத்தை சந்திப்பீங்க. தொழில் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் சீர்குலைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் அமைதி அப்படிங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. மிகவும் மோசமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில நெருக்கடிகள் உருவாகலாம். சொந்த தொழில் தொடங்குவதற்கான சாதகமான நேரம் இது கிடையாது. உடல்நல பிரச்சனைகள் மிகவும் தீவிரமடைய ஆரம்பிக்கும். தேவையற்ற செலவுகள் வரலாம். பணியாற்றும் இடத்துல சற்று பொறுமையாக இருக்கிறது அவசியம். பல சிரமங்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வேலையால மன அழுத்தம் இருமடங்காக அதிகரிக்கும். நிதி ரீதியாக பல பிரச்சனைகள் உருவாகும். அனைத்து பிரச்சனைகள்லையும் பொறுமையாக இருப்பது அவசியமாகிறது. மிகப்பெரிய சவால்களை இந்த கண் திருஷ்டி தங்களுக்கு உருவாக்கும். நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். உடல் ஆரோக்கியம் பெரிய சிக்கலாகவே மாறும்.
திருமண வாழ்க்கையிலையும் கருத்து வேறுபாடுகள் எழலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு நல்ல நேரம் இந்த காலகட்டம் கிடையாது. எந்த நடவடிக்கையையும் எடுப்பதற்கு முன்பாக நீங்க கொஞ்சம் தீர ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அவசியமும் கூட அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் சாதகமாக எந்த ஒரு விஷயத்திற்குமே இருக்காதுங்க. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா காதலர்களுக்கு ஒரு மோசமான காலகட்டமாகவே இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் வேற தங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. செய்யக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே தடை உண்டாகலாம். நிதி விஷயங்களை கையாளும் போது கவனமாக இருக்க பாருங்க. எல்லாவற்றையும் எச்சரிக்கையுடன் முன்னெடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது சில பல விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத பல மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நீங்க செயல்பட வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முக்கியமான சில திருப்பங்கள் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை அது ஏற்படுத்துவதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சின்ன சின்ன விஷயத்திற்கும் கோபப்படுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. எதுக்குமே அவசரம் கூடாது. நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வேலையை 2 முறை செய்வது போல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. நீண்ட தூர பயணங்களின் போது கவனம் எப்பொழுதும் இருக்கட்டும். செலவுகளை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்க வேண்டியது அவசியம். வேலையில இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள் மாத கோள்களினுடைய ஓரளவுக்கு இணைவு சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையையும் தருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சுகபோக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிச்சாகணும். அதை விட முக்கியம் கண் திருஷ்டியை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பச்சை நிற கண் திருஷ்டி தாயத்தை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. பிரச்சனைகளை கடந்து நிம்மதி அடையக்கூடிய ஒரு காலகட்டத்தை மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் கவனமாக செயல்பட பாருங்க. எந்த விஷயத்திலையும் அவசரப்படாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பெரிய அளவில் முன்கோபம் வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்க. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு நினைச்சபடி நடக்கிறதுல சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால திட்டமிட்டு செயல்களை செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று. தேவையற்ற பதட்டம் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்குங்க. பணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்க கொஞ்சம் கால தாமதத்தை சந்தித்து அதற்கு பிறகு நீங்கள் பண தேவையை அடைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் கவலை வேண்டாங்க.
உங்களுக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். இறைவனின் மீது பாரத்தை போட்டு தங்களுடைய வேலையில கவனத்தை செலுத்துங்க. பதட்டத்தோடு புது வேலைகளை துவங்க வேண்டாம், அது பிரச்சனையே கொண்டு வரலாம். அதே மாதிரி மனது ஆன்மீகத்தில் ஈடுபடும். மனதிற்கு பிடித்த கோவிலுக்கு சென்று பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிம்மதி கிடைக்க பெறுவீங்க. சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணங்கள் நல்லபடியாகவே நிறைவேறும். இருப்பினும் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். சண்டை சச்சரவுகளுக்கு போகாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் இருக்கவே கூடாது. நிதானமாக இருந்தால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக நிறைவடையும். சுப செலவுகள் ஏற்படுங்க. அதற்கு ஏற்றவாறு நீங்க தங்களை தயார்படுத்திக் கொள்வது அவசியமாகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் சிந்தனையுடன் நடந்து கொள்ள பாருங்க. வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல்
ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து தங்களுடைய மனதை பெரிய அளவில் வந்து பாதிப்படைய செய்யும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் வந்து அதிகமான ஒரு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே நேரம் நிதி ரீதியான பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வந்து அடிக்கடி ஏற்படுங்க. அதனால பண விஷயத்திலையும் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. இந்த காலம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 3 விஷயங்கள்ல வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்கள்ல தான் நீங்கள் அடிக்கடி பிரச்சனைகளை சிக்குவீங்க, மன ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. மன விரக்தி கூட சில நேரத்தில் இந்த 3 பிரச்சனைகளால் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதில் முதல் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆடம்பரமான செலவு பண்ணுறது, மற்றவர்களை கவருவதற்காக செய்யக்கூடிய செலவினங்கள், உறவினர்களுக்காக செய்யக்கூடிய செலவினங்கள், உங்களுடைய தகுதிக்கு மீறி நீங்கள் செய்யக்கூடிய செலவினங்கள், இதெல்லாம் காரணமாக பார்த்தீங்கன்னா திடீர் பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் நீங்கள் தொழிலோ வியாபாரமோ பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு கடின உழைப்போ இல்லை ஒரு மும்முரமோ ஒரு வேகமோ இல்லாத காரணத்தினாலையும் வருவாய் கம்மியாகுது அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு பண வருவாய் வந்து கம்மியாகுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்க பெறுகிறது. அதே நேரம் வந்து குடும்பம் ரீதியான விஷயங்கள்லையும் வந்து நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். இது ரெண்டாவது விஷயங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளணும். மூன்றாவது நபரினுடைய தலையீடு குடும்ப விவகாரத்தில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையும் வந்து நீங்கள் மூன்றாவது நபர்களோ அல்லது நண்பர்களோ அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடனோ வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது விஷயம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆரோக்கியத்தில் எந்த காரணத்தை கொண்டும் அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஒரு சிறு தலைவலி, காய்ச்சல் அப்படின்னாலும் உரிய மருத்துவரை அணுகி அதற்கு உண்டான மருந்துகளை உட்கொள்வது
சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா பெரிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும், பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். அப்படி இல்லைன்னா மருத்துவமனைக்கு செல்வதற்குண்டான வாய்ப்பு அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியம் ரீதியாகவும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. இந்த மூன்று விஷயங்களில் மட்டும் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அலட்சியமோ இருக்கவே கூடாது, அவசரமோ வந்து இந்த மூன்று விஷயங்களில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பண வருவாய் சில நேரங்கள் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பண வருவாய் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதிகபட்சமான தொகைகளை முதலீடு பண்ணுவீங்க. அந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த காலத்தில் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு ஒரு புறம் பண வருவாயும் கொடுக்கும், அதற்கு நிகரான செலவினங்களையும் மற்றொரு புறமும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடிய 28 நாட்களுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே நேரம் சராசரியான ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலம் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் ஒரு முழு கவனத்தை செலுத்தணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய கடந்த கால ஒரு தவறு வெளிச்சத்திற்கு வரலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க.